என்னமோ கோழியானோ அப்படின்னு இருக்காங்க.
அப்படின்னு இருக்காங்க.
மகாபாரதம் அது கொஞ்சம் கரடு முரடா இருக்கும். அதை படிக்கிறதுக்கு கொஞ்சம் கேட்கறதுக்கு புரியாது.
ஆமா,
உள்ள தொட்டு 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 உள்ள கதை போய்கிட்டே இருக்கும்.
ஆ போய்கிட்டு இருக்கோம்.
ராமாயணமும் அப்படித்தான்.
அப்படித்தான்
ஆனாலும் மேலோட்டமா சொன்னா கேட்க இனிமையா இருக்கும்.
இருக்கும் இருக்கும்.
அப்போ அப்பேற்பட்ட ராமனு ராமாயணத்தை எழுதி அந்த வான்மீக ரிஷிக்கு அவர் கல்விக்கு பெரிய ஆளு.
ரிஷிக்கு ஆமா
அப்போ ஐந்து வயதிலே பிள்ளைகளுக்கு பாடங்களை கற்பிக்க வேணும் என்று சீதாதேவி பெற்ற திருமகன்களுக்கு பாடங்களையே கற்பித்து கொடுக்க வேணும் என்று அந்த காலம் நோட்டு பாடம் இல்லை, ஏட்டு பாடம்.
வேண்டுமென்று ஆமா என்று என்று ஆ ஏட்டு பாடம்
அப்ப ஏட்டு பாடம் சொல்லி கொடுக்கணும்னா ஓலையில எழுதித்தான் பிள்ளைகளுக்கு பாடங்களை சொல்லி கொடுத்திருக்காங்க.
கொடுத்தாங்க கொடுத்தாங்க.
ஓலையில எழுதி பிள்ளைகளுக்கு பாடத்தை சொல்லி கொடுக்க வேணும் என்று அந்த குஜலவ குமாரர்களுக்கு எப்படி பாடத்தை கற்பித்து கொடுக்கிறார்?
ஆ என்று என்று எப்படி எப்படி அம்மா?
காயாத பனையதில கன்னி பானை கொடுத்தெடுத்தார்.
இவனை கொறுத்தெடுத்து
அவரோ காயாத பனையதில கன்னி பானை கொடுத்தெடுத்தார்.
கொறுத்தெடுத்து
அவரோ ஈனாத பனையதில இளம்பானை கொடுத்தெடுத்தார்.
அவனை கொறுத்தெடுத்து
அவர் வண்டறியா ஓலை ஒன்று ஓலை ஒன்று ஓலை ஒன்று வகையுடனே கொண்டு வந்தார் கொண்டு வந்தார்.
ஓலையது ஓலை கொண்டு கொண்டு வந்தா
அவரோ வகையுடனே கொண்டு வந்தார்.
வந்தா கொண்டு வந்தா வந்தா ஓலை கொண்டு ஓலை கொண்டு கொண்டு வந்தார்.
தக தகனை அவர் ஓலையதை கொண்டு வந்து குஜலவ குமாரருக்கு
இது கொண்டு வைத்தார்.
குஜலவ குமாரர்களுக்கு பாடங்களை கற்பித்துக் கொடுக்க வேண்டும் என்று காயாத பனையிலே கன்னி பனை கொடுத்தெடுத்தார்.
ஆ கொடுத்தார்கள்.
ஈனாத பனையிலே இளம்பனை கொடுத்தெடுத்து வண்டரியா ஓலையை கொண்டு வந்து இருபுறமும் கொண்டு சீவி அதிலே மஞ்சள் குறிப்பிட்டு எழுத்தாணி பிடித்து ஏடு தொடங்கி பாடம் படிக்கணும்னா ஒரு நல்ல நாள் சொல்லுங்க பாப்போம்.
எடுத்து எடுத்து அம்மா குறிப்பிட்டு ஆமா பாடம் படிக்கிறதா?
ஆஹ் பாடம் படிக்கிறதுக்கு கல்விகளை கற்பிக்கணுமானா அதற்கு சிறந்த நாள் என்ன நாள்?
ஆ கல்வி கற்கிறதுக்கு வந்து சிறந்த நாள் சித்திரை மாதம் பதினேழாம் தேதி நல்ல நாளா இருக்கும்.
சித்திரை மாசமா?
ஆ
உனக்கெல்லாம் புத்தி இருக்கா தாத்தா? உன் வாயில சீனி அள்ளி போட.
என்னாச்சு?
ஆ சித்திரை மாசத்துல கொண்டு யாராவது பள்ளிக்கூடம் சேர்ப்பாங்களா?
எனக்கு புத்தி இல்லையோ? சித்திரை மாதம்
சித்திரை மாசம் மே மாசம் பிள்ளைங்களுக்கு லீவ் விட்டுருவாங்க.
கரெக்டு
பள்ளிக்கூடத்துல போய் என்ன படுத்தா உறங்க போற?
அதானே கேங்க.
ஆ பாடம் படிக்க நல்ல மாசத்தை சொல்லுனா நீ அனுபவம் உள்ள ஆளு, நீ சேட்டை பண்ணனா உன்னை பள்ளிக்கூடத்துல கொண்டு சேர்த்துருவேன்.
அப்ப எந்த மாசம் ஏப்பா? எனக்கு எனக்கு ஆமா ஏத்துற பிறகு அதான் அனுபவம் ஆளுங்க போய் தான் சித்திரை மாசம்னு சொன்னேன்.
ஆமா,
ஆ சித்திரை மாசம் கொண்டு சேர்த்தோம்னா அழகா படிப்பான்.
சரி, ஆமா ஐயா, என்ன சேர்த்தா டீச்சர் ஏற்க மாட்டாங்க.
சேர்த்துருமான கொண்டு அதானே.
சேர்க்கறதுக்கு உனக்கு அதுக்குரிய காலகட்டம் முடிஞ்சு போச்சு.
ஆமா,
உனக்கு மணி அஞ்சரை மணி ஆச்சு, நேரம் இருட்டி போச்சு.
மணி அஞ்சரை மணி ஆயிடுச்சு.
உனக்கு நம்ம விடியவே செய்யாது.
இன்னும் வந்து இருட்டை ஒன்றரை மணி நேரம் தான் கிடக்கு.
இருட்டதுக்கு இன்னும் ஒன்றரை மணி நேரம் தான். இருட்டின பிறகு என்ன செய்ய முடியும்?
நம்ம ஒன்றும் செய்ய முடியாது.
உனக்கு அறுபது எழுபது வயதாகி போச்சு, இனிமையா நீ பள்ளிக்கூடம் படிக்க போற?
நம்ம போய் படிச்சுட்டு தான் செய்ய போறோம்.
தேவை கிடையாது.
கிடையாது.
பள்ளிக்கூடம் படிப்பதற்கு சிறந்த நாளாகப்பட்டது என்ன நாள் தெரியுமா?
எந்த நாளம்மா?
புரட்டாசி மாதம் சரஸ்வதி பூசை அன்னைக்கு புத்தகத்தை கொண்டு பூசையில வைக்கணும்.
ஆ, பூஜை வைக்கணும்.
மறுநாள் விஜயதசமி அன்னைக்கு பிள்ளைகளுக்கு பாடத்தை கற்பித்து கொடுக்க வேண்டும்.
அன்னைக்கு நான் கற்பிச்சு கொடுக்க வேண்டும்.
அப்போ புரட்டாசி மாதத்திலே சரஸ்வதி பூசை அன்னைக்கு பிள்ளைகளை குளிப்பாட்டி நீராட்டி ஓலைகளை கொண்டு வந்து தனக்கு முன்னாலே ஆமை ஓடு பலகை போட்டு அதிலே பாலனை அமர வைத்து வான்மீக ரிஷியாகப்பட்டவர் குஜலவ குமாரர்களுக்கு அழகா பாடத்தை சொல்லிக் கொடுக்கிறார்.
அன்னைக்கு ஆ கொண்டு வந்து ஆ வைத்து வைத்து அம்மா ஆ எப்படி சொல்லி கொடுத்தார்?
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலமும் நன்று, அரிகரி சித்தரி அறிவோம் நன்றாக குருவே துணை.
ஆ தெய்வம் நன்று நன்று. ஆ துணை துணை.
மாதா பிதா குரு தெய்வம்.
தெய்வம் மாதானா யாரம்மா?
மாதான்னா யாரு? மாதான்னா நம்மளை பத்து மாதம் பெற்றெடுத்த நம்ம தாய் குல தங்கம், மாதவர் குல மாணிக்கம், அதுதான் மாதா.
அம்மா அம்மா மாணிக்கம் மாதா.
ஆஹ் முதல்ல மாதாவைத்தான் நம்ம தெய்வமா கும்பிடணுமா.
ஆ அம்மாவை தான் கும்பிடணும்.
பிதான்னா யாரு? அந்த தாய் பெத்து எடுக்கலைன்னா நம்ம தரணிக்குள்ள வர முடியுமா?
இதான யாரு? முடியுமா முடியுமா?
வர முடியாது.
முடியாது.
அதுக்குத்தான் மாதாவை முதலாவது நம்ம வணங்கணுமா.
ஆ வணங்கணுமா?
பிதான்னு சொன்னா நாமளே பெற்றெடுத்த தந்தை.
அப்பா அப்பா.
ஆமா, அவர் வளர்க்கலைன்னா நம்ம உலகத்துல அவர் வேலைக்கு போய் ரூபாயை கொண்டு வந்தா தான் நமக்கு அம்மா கல்விகளை கற்பித்து கொடுப்பா.
ஆ அம்மா ஆ கொடுப்பா கொடுப்பா.
அது இரண்டாவது மாதா பிதா அப்பாவை வணங்கணுமா.
ஆ வணங்கணுமா?
குருன்னு சொன்னா நமக்கு கல்விகளை போதித்து கொடுக்கக்கூடிய வாத்தியார்.
என்னம்மா? வாத்தியாரு.
வாத்தியார் நமக்கு மூணாவது தெய்வம்.
ஆ தெய்வம்.
நாலாவது தெய்வம் தான் நம்ம கடவுளையே கும்பிடணுமா.
ஓ, நாலாவது தான் கடவுளே கும்பிடணும்.
ஆமா, தாய் தகப்ப நமக்கு அப்படி ஒரு தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தையின் சொல்லை காட்டிலும் பெரிய மந்திரம் என்ன மந்திரம் இருக்கு?
ஆமா, கிடையாது கிடையாது.
கிடையாது,
கோயில் குளம் திருப்பதி பெரிய பெரிய ஸ்தலங்களை போய் கும்பிட்டு என்ன பிரயோஜனம்?
ஆமா
ஒண்ணுமே இல்ல. தாய் தகப்பனை தெருவுல விட்டுட்டு அனாத ஆசிரமத்துல கொண்டு சேர்த்துட்டு கோயில் கோயில அலைஞ்சு அவனுக்கு புண்ணியம் கிடைக்குமா?
பெத்த தாய்க்கு கூட பெத்த தாய்க்கு ஒரு ரூபா கஞ்சி கொடுக்காம நீ கோயில போய் செலவு பண்ணா ஏத்துக்குவாரா ஐயா?
அவ என்ன மனுஷன்? ஐயா சாமி ஏத்துக்கிட மாட்டார்.
மாட்டார் மாட்டார்.
அதனால முதலாவது மாதா பிதா குரு தெய்வம்.
தெய்வம்
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலமும் நன்று, அரிகரி சித்தரி அறிவோம் நன்றாக குருவே துணை என்று.
தெய்வம் நன்று நன்று. ஆ என்று என்று
ஆனா முதல் அக்கண்ணா வரைக்கும் கானா முதல் இக்கண்ணா வரைக்கும் குஜலவ குமாரர்களுக்கு பாடங்களை கற்பித்துக் கொடுக்கிறார்கள்.
வரைக்கும் அழகா கொடுக்கிறார்கள்.
எப்படி கற்பித்துக் கொடுத்தார் தெரியுமா?
எப்படி எப்படி அம்மா?
ஆனா வண்ணா ஈனாயி ஆனா ஈனாயி ஊனா ஊவண்ணா ஏனா
ஆயி அண்ணா ஆயி அண்ணா அண்ணாயேனா
ஏ என்ன என்ன ஓனாவோ ஏ என்ன என்ன ஓனாவோ அவனா கேனா கானா காவன் கீனா கீ கூனா குவனா கேனா கே என்ன கை என்ன கோனா கோ கே என்ன கை என்ன கோனா கோ கவ்வனா ஈ கேனா. ஆனா முதல் அக்கண்ணா வரைக்கும் கானா முதல் இக்கண்ணா வரைக்கும் வான்மீக ரிஷியாகப்பட்டவர் பாடங்களை சொல்ல சொல்ல இவன் பின்னாலே பாடங்களை சொல்லி படித்து வருகிறார்கள். அது மட்டுமில்லாமல் இன்னும் என்ன பாடம் படிக்கிறார் தெரியுமா? அரிகரி கொன்றை வேந்தன் அறிந்து கொண்டாரா, அரிகரி கொன்றை வேந்தன் அறிந்து
அறிந்து கொண்டாரா
அறிந்து கொண்டாரா, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் தெரிந்து அவர் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்.
தெரிந்து கொண்டாரா தெரிந்து கொண்டானா
ஏ நான்கு வேதம் நான்கு வேதம் நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம் படித்துக் கொண்டார், குச்சலவை படித்துக் கொண்டாரா, அறுபத்தி நாலு கலைக்கானியம் தெரிந்து அவர் அறுபத்தி நான்கு கலைக்கானியம் தெரிந்து கொண்டாரா.
கொண்டாரா கொண்டாரா தெரிந்து கொண்டாரா கலகனியா தெரிந்து கொண்டாரா
ஏழு நல்ல வயதுமாச்சு. அவர்கள் என் சுவடி வடித்து வாரார். அவரோ எட்டு நல்ல வயதுமாச்சு. அங்கே எட்டு நல்ல வயதுமாச்சு. அவர்கள் என் சுவடி வடித்து வாரார். அவரோ ஒன்பது வயதாச்சு. அவர்கள் ஓலை எது எழுதுவாரா? சாமி வேலை நல்ல வேலையா, ஏ விளையாட பையில பிறந்த பிள்ளை, ஏ கோவிலாங்கோலம் கருப்பசாமி, ஐயா கருப்பசாமி, இப்ப வேட்டையாடி வாரார.
கருப்பசாமி
ஓடியா
கருப்பசாமி
சாமி கொட்டி வேலை நல்ல முழக்கத்தோடு, ஏ கோவிலாங்கோலம் கருப்பசாமி, ஏ வன்னிய ராஜாவா, ஏ பூலுடைய பெச்ச மகே, ஏ புகழான சின்ன தம்பி, ஏ சீதையவா வளர்த்த மகே, ஏ வளர்த்த மகே, ஏ செல்ல பிள்ளை லவங்கருப்பா ஓடியா உனக்கு வேலை நல்ல வேலை ஐயா, ஏ தப்பையில பிறந்த பிள்ளை, ஏ சீதையவா வளர்த்த மகே, ஏ செல்ல பிள்ளை லவங்கருப்பா, ஏ சாமானடி சாமம் போல கோவில் அங்குளம் கருப்பசாமி சரிய சாம வேலையில ஐயா வெள்ள குதிரையில ஏ வேட்டையாடி வாராரே, ஏ கோட்டை கருப்பசாமி, ஏழு மணி வெள்ளையம்மா, ஓ இடுப்பு கொரி சல்லடம்மா, ஏ கோவிலங்குளம் கருப்பசாமி, தருமத்துடனி கருப்பசாமி, இப்ப வெள்ள நல்ல குதிரையில ஐயா வேட்டையாடி வாராரே, ஏ கோட்டை கருப்பசாமி, ஏ கொட்டு மேல விளக்கத்தோடு ஏ குலவ போட்டு வாராரே, தாய போடுங்கம்மா ஒரு குலவ, பொன்னான மணிக்குலவ, தாய முக்கா மக்கா மூணு பேரும் நீங்க முதல் குலவ போடுங்கம்மா. இன்னும் ஒரு குலவ ஏ இட்ட வாயும் பூச்சடிய கோவிலாங்குளம் கருப்பசாமி வெள்ள நல்ல குதிரையில ஐயா வேட்டையாடி வாராரே. ஏ கோட்டை கருப்பசாமி ஏ முறுக்கு மீச முண்ட கண்ணா முத்து போல பல்வழிவா வலதுபுற மீசையது வல்லையம்மா துடிக்குதையா. இடதுபுற மீசையது ஏ ஈட்டி போல துடிக்குதையா. ஏ கோவிலாங்குளம் கருப்பசாமி சாமாதி சாமம் போல சதிய சாம வேலையில ஏம சாம வேலையா இலை குழுங்கா சாமம் போல நஞ்சு போட்டா நஞ்ச இருக்கும் நடுச்சாம வேலையில கொடி போட்டா கொடிய இருக்கும் கொடிய சாம வேலையில முறுக்கு மீசம் உண்ட கண்ணா அதுக்கேத்த கொண்ட கட்டம். ஏன் ஐயாவான கருப்பசாமி நீ வான்மீகர் வனத்துக்குள்ள தெப்ப பிள்ளை பிறந்த வந்தான் சீதையவன் வளர்த்த மகன் செல்ல பிள்ளை அவங்க இருப்பான் பூனை போல மதங்க வாரா ஐயா புலிப்பாய்ச்சல் வாய் வாரா கோவிலாங்குளம் கருப்பசாமி ஆன போல அலறுவாரா அங்கும் இங்கும் ஓடுவாரா. ஏ ஐயாவான கருப்பசாமி ஏ கொட்டு மேல முழக்கத்தோடு குலவ போட்டு வாராரே. ஏ வில்லோடு உலசோடு வேட்டையாடி வாராரையா. போடுங்கம்மா ஒரு குலவ தாய பொன்னான மணிக்குலவ. ஏ கோவிலாங்குளம் கருப்பனுக்கு இன்னும் ஒரு குலவ இட்டவாயும் பூச்சரிய அவர் வாக்கு சொன்னா தப்பாது. ஏ கோவிலாங்குளம் கருப்பசாமி ஏ வரம் கொடுத்தா பொய்யாது. அவரை நம்பி வந்த பேர்களுக்கு நல்வாக்கு சொல்லுவாரா. ஏ தேடி வந்த பேர்களுக்கு ஐயா திருவாக்கு சொல்லுவாரா. அவர் வாக்கு சொன்னா தப்பாது. ஏ விஸ்வநாத புறமதியில நீ வீற்றிருக்க தெய்வம் ஐயா கோவிலாங்குளம் கருப்பசாமி தருமத்துரணி கருப்பசாமி என் தாயான வடகாசி என் வன்னிய ராயனோடு என் வாராரே சின்ன தம்பி ஐயா ஆடுதையா பாடுதையா ஏ பாடுதையா இப்போ ஆனாலி பாடுதையா
போதையா
ஐயா ஓடுதையா ஆடுதையா, இப்ப ஊழ சத்தம் போடுதையா.
ஐயா ஐயா
ஐயா கட்டி மெல்ல உனக்கு வரிந்து கட்டி, ஏ கோவிலாங்கோலம் கருப்பசாமி உனக்கு தாமரக்கா மணி அழகா.
சாமி
கட்டி மெல்ல வரிந்து கட்டி உனக்கு கருத்த கச்ச ஐயா பட்டி கச்ச உனக்கு பவள கச்ச கோவிலாங்குளம் கருப்பசாமி உனக்கு ஒட்டி கச்ச சல்லடமா ஓடியா.
கல்லடமா கச்ச
ஐயாவுக்கு சல்லடமா குல்லாவா அவருக்கு தாமரக்கா மணி அழகா. ஐயா முறுக்கு மீச உனக்கு முண்டே கண்ணா, ஐயா முண்டே கண்ணா கருப்பா அதுக்கேத்த கொண்ட கட்டா.
கண்ணா கண்ணா
ஐயாவுக்கு முறுக்கு மீச முண்டே கண்ணா உனக்கு அதுக்கேத்த கொண்ட கட்டா. ஏ ஐயாவான கருப்பசாமி அவரை ஓடு வாரா ஆடு வாரா ஐயா ஆடு வாரான் ஐயா ஊழ சத்தம் போடு வாரா.
சாமி அடி வாரா ஆடி வாரா
அவரோ ஆடி வரும் வேளையில
லைலா
ஐயாவான
சாமி
கருப்பசாமி உனக்கு தூக்கி வைக்கும் கால்களுக்கு ஐயாவுக்கு கால்களுக்கு கருப்பனுக்கு துத்திய பூ சல்லடமா
அம்மா கால்களுக்கு
கால்களுக்கு உனக்கு அள்ளி வைக்கும் கால்களுக்கு ஐயா அரளி பூவா சல்லடமா சாமி பின்னி வைக்கும் உனக்கு கால்களுக்கு பின்னி வைக்கும் கால்களுக்கு ஐயாவுக்கு பிச்சி பூவா சல்லடமா.
கால்களுக்கு அம்மா கால்களுக்கு கால்களுக்கு
உனக்கு எடுத்து வைக்கும் கால்களுக்கு ஐயா எருக்களம்பு சல்லேடமா. ஐயா அள்ளி வைக்கும் கால்களுக்கு, அள்ளி வைக்கும் கால்களுக்கு கருப்பனுக்கு அரளி பூவா சல்லடமா.
கால்களுக்கு
உனக்கு ஏழு மணி வல்லையம்மா, ஓ இடுப்பில் ஒரு சல்லடமா.
ஏ சல்லடமா
ஏ கோவிலாங்கோலம் கருப்பசாமி ஐந்து மணி உனக்கு வல்லையம்மா, ஐயா வல்லையம்மா, ஐயாவுக்கு அதுக்கு ஏத்த சல்லடமா.
சாமி அவலேயம்மா
ஓடியா ஐயாவுக்கு ஆன பந்தம் ஒரு கையில, அழுக்கு தடி மறுகையில, என் வீர பந்தம் ஒரு கையில, ஐயாவுக்கு ஒரு கையில, அவருக்கு வீச்சருவா மறுகையில,
ஒரு கையில
அவருக்கு காண நல்ல பிடியருவா கையருவா வல்லையம்மா, வெள்ளி நல்ல பிடியருவா விளையாட வீச்சருவா தங்க நல்ல பிடியருவா. ஏ கருப்பசாமி உனக்கு சதுராட கையருவா. ஓடியா
அருவா
ஐயான பந்தம் கொளுத்து வாரா, ஐயா அங்கோ எங்கோ ஓடுவாரா, ஐயா விசுவநாத புறமதில நீ விளையாடி ஐயா வாராரே, இந்த ஊரு எல்லாம் ஓம்பையாரு, ஏ ஓம்பையாரு கருப்ப உலகம் எல்லாம் வந்த புகழா, ஐயா நாடு எல்லாம் ஓம்பையாரு, இந்த நகரம் எல்லாம் ஓம்புகழா, ஏ கோவிலாங்கோலம் கருப்பசாமி.
புகழா
நீ வாக்கு சொன்னா தப்பாதே, ஏ தப்பாதே, கருப்ப வரம் கொடுத்தா பொய்யாதே.
பொய்யாது தப்பாதே
எங்க கருப்பசாமி பேர சொன்னா இந்த விசுவை மாநகரத்தில எங்க ஐயாவோட பேர சொன்னா ஆட்டமாதி சுளிக்காதே, ஆட்டம் சுளிக்காதே, ஐயாவுக்கு அசல் காத்து.
சொன்னா யாது வேதாது ஜொலிக்காது
எங்க செல்ல பிள்ளை பேர சொன்னா இந்த விசுவநாத பரமதியில அது சிட்டு வந்து பறக்காதே, சிட்டு பறக்காதே, அதற்கு சிறு குருவில் ஆண்டாதே.
பறக்காது
ஐயா உன்னுடைய பேர சொன்ன விசுவை மாநகரத்தில ஐயா உள்ள வந்து உனக்கு பறக்காதே, ஐயா பறக்காதே, கருப்பா ஊர்க்குருவில் ஆண்டாதே.
பறக்காது
ஓடியா
பறக்காது.
ஏ ஐயாவான கருப்பசாமி, ஐயா சாமனடி சாமம் போல அவ சதிய சாம வேலை. ஏ ஐயாவான கருப்பசாமி, அவர் ஆதாளி போடுவாரா, ஓடுவாரா ஆடுவாரா, அவர் ஊழ சத்தம் போடுவாரா, ஏ ஆனை போல அலறுதார, அவர் அங்கும் இங்கும் ஓடுதார, பூனை போல பதுங்குதார, அவர் புலிப்பாய்ச்சல் பாயுதார, ஏ பொல்லாத கருப்பசாமி.